வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி ஆய்க்குடி ஆய்க்குடி பேரூராட்சி ஆஃபீஸுக்கு அப்படியே பக்கத்தில் நடந்து போகிற தூரத்தில் ஒரு மூணு மூணு சென்டாக ஒரு அஞ்சு பிளாட்டு சேர்ந்தாப்புல சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது ஆய்க்குடி பஸ் ஸ்டாண்டு. பஸ் ஸ்டாண்டுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆய்க்குடி பேரூராட்சி ஆஃபீஸ் இருக்குது. இந்த ஆஃபீஸ்லேருந்து கரெக்டாக ஒரு இரநூறு மீட்ரு மெயின் ரோட்லேயே அப்படியே போனீங்கன்னா சுரண்ட ரோடு இது. இந்த ரோட்டில் ரோட்லேருந்து ரொம்ப பக்கத்துலேயே அஞ்சு மனை சேர்ந்தாப்புல சேல்ஸுக்கு வந்திருக்கு. மூணு சென்ட் பிளாட்டு மொத்தமே பத்து லட்ச ரூபா தான். மொத்தம் அஞ்சு பிளாட் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம். இல்லை உடனே வீடு கட்டுறதுக்கு நல்ல இடம். ஒரு சின்ன பட்ஜெட்டில் வீடு கட்டுறவங்களுக்கு ஒரு சூப்பரான இடம். இருபத்தி மூணு அடி ரோடு, நல்ல பெரிய ரோடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. மெயின் ரோட்டு மேலே இருக்குது லேஅவுட்டு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்காசிலேருந்து சுரண்ட போகிற ரோடு அப்படிங்கிறதுனால நல்ல ஒரு டெவலப்பான ஏரியா. இன்னும் நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்க ஏரியா. பஸ் ரூட் அப்படிங்கிறனால உங்களுக்கு பஸ்ஸு வந்துகிட்டே இருக்கும் இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா. இதுதான் என்ட்ரன்ஸு. இந்த லேஅவுட்டோட என்ட்ரன்ஸு. ரோட்டில் இருந்தே மனை சூப்பராக தெரியும். கரெக்டாக ரோட்டில் இருந்து அஞ்சாவது மனை கண்டினியூவாக அஞ்சு மனை சேர்ந்தாப்புல மேற்கு பார்த்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. உடனே வீடு கட்டிக்கலாம். சின்ன பட்ஜெட்டு பத்து லட்ச ரூபா இருந்தால் மனை வாங்கிக்கலாம். இன்னொரு பத்து லட்ச ரூபா இருந்தால் ஒரு வீடு கட்டிக்கலாம். மொத்தத்தில் இருபது லட்ச ரூபாவில் முடிஞ்சிடும். சுற்றி பார்த்தீங்கன்னா வீடுகள் நிறைஞ்ச இடத்துல ஒரு சூப்பர் மனை. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் எடுத்து போட்டிங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழிச்சு உங்களுக்கு அப்படியே டபுள் ஆயிரும். நூற்றுக்கு நூறு சதவீதம் டபுள் ஆயிரும். ஏன்னா நல்ல டிமாண்டான ஏரியா. இந்த ஏரியாக்கள்லாம் கிடைக்காது. ரீசேலுக்கு வந்திருக்கு ஃப்ளாட்டு. கல் கரெக்டாக அளந்து ஊனி வச்சுருக்காங்க. இருபத்தி ஏழுக்கு ஐம்பது ஒரு ஃப்ளாட்டு. மூணு சென்ட் கரெக்டாக. மூணு சென்டோட மொத்த விலையே பத்து லட்சம் தான். ஒரு இருபதாயிரரூபா பத்து லட்சம் செலவு. மொத்தத்தில் பத்து லட்சத்தி இருபதாயிரரூபா உங்களுக்கு ஃப்ளாட்டு கையில் வந்துடும். மூணு சென்ட்டு நல்ல சமுக்கமாக இருக்குது. எங்கேயுமே இழுக்கலை ஃப்ளாட்டு. நல்ல சதுர ஷேப்பில் இருக்குது. சின்ன சின்ன ஃப்ளாட்டு, அதனால் டக்கு டக்குன்னு சேல் ஆயிரும். ஆல்ரெடி மூணு ஃப்ளாட்டு பேச்சுவார்த்தையில் இருக்குது, முடிஞ்சிரும். சீக்கிரம் வந்தீங்கன்னா அடுத்தடுத்த ஃப்ளாட்டுகளை சொந்தமாக்கிக்கலாம். மொத்தமாக ஒரு எட்டு சென்ட் சேர்ந்தாப்புல இருக்குது. பெரிய பட்ஜெட்டில் தேடுறீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம் இது. எல்லாமே ப்ராப்பர் ரெக்கார்டு, ப்ராப்பர் லேஅவுட்டு, ப்ராப்பராக பட்டா முதற்கொண்டு தனிப்பட்டா வச்சுருக்கிறாங்க. உங்கள் பேருக்கு மாற்றி பட்டாவும் மாற்றி கொடுத்துருவாங்க. சின்ன சின்ன ஃப்ளாட்டுகள் எல்லாமே. இந்த ஒரு ஃப்ளாட்டு நாலு சென்ட் இருக்கும். தேவைன்னா நீங்கள் மூணாக கூட வாங்கிக்கலாம். ஆய்க்குடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நடந்து போகிற தூரத்தில் சூப்பரான மனை. உடனே வாங்கி உடனே வீடு கட்டிக்கலாம். லோ ப்ரைஸில் தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வாங்க, இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இந்த ஒரு ஃப்ளாட் மட்டும் எட்டு சென்ட்டு, மற்ற எல்லாமே மூணு மூணு சென்ட்டு தான். தேவைப்படுறவங்க நேரில் வாங்க, இடத்த நேரில் பாருங்கள். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி இல்லை விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.